ரஷ்யாவுக்கு பெரிய அளவுல ரூட்டு போட்டு கொடுக்கறதே வீணா போன ஜெலன்ஸ்கி தான். காரணம் என்ன அப்படின்னா, இவர் சும்மாவே இருக்கிறது இல்ல. ரஷ்யாவோட முக்கியமான நகரங்கள் எதையாச்சும், அதாவது எல்லையோர பகுதிகள் தான், ஆனா அங்க போய் தாக்குதல் நடத்திட்டு நாங்க யுத்த களத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், ரஷ்யர்களும் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருவாரு. தாக்குன இடம் என்னடா அப்படின்னு கேட்டா எல்லையோர பகுதி, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருக்கும். இல்ல பாவம் எல்லையோர குடியிருக்கோம் அப்படிங்கிறனாலே அடி வாங்குவாங்க. அது ரஷ்யால மட்டும் கிடையாது, ஊர் உலகம் முழுக்க இந்த தியரி இருக்கு. இந்த பார்டர் ஏரியால இருக்கக்கூடிய மக்கள் என்னைக்குமே ஒரு அச்சம்தான். ஆனா அவனுங்க வீரமாவும் இருப்பாங்க. இங்கிட்டு வாங்கடான்னாலும் வரமாட்டாங்க, எதுனாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிம்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு வீரம் பொருந்திய மக்கள் தான். கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாத இடங்கள் நாறிடும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. சரி, பெல்கிராட்குள்ளே போவோம். பெல்கிராட் பகுதியில் தாக்குதல் நடத்துவாங்க. அங்கே உள்ள கச்சா எண்ணெய் சேமிப்பு மையத்தை தாக்குதல் நடத்துவாங்க. தலைநகர் மாஸ்கோவை நோக்கி ஆள் இல்லா விமானத்தை அமுச்சு விட்ருவாங்க. அது பாதி வழியில் நியூட்ரலைஸ் ஆயிரும். இல்லை ஏதாச்சும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் மோதி வெடிக்கும். அப்பார்ட்மெண்ட் எது அப்படியே சீட்டு கட்டு மாதிரி சடுக்குச்சா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் சரிஞ்சிருக்காது, வெடிச்சிருக்கும். சேதாரம் ஒரு பயம் எல்லாருக்கும் வரும்ல, ஆனால் திடீர்னு வந்து இப்படி ஒரு குட்டி விமானம் கிராஷ் ஆச்சுன்னா நடுங்க வரும்ல, அவ்வளோதான், அந்த ஒரு பதட்டம் தான். ஆனால் ஒட்டுமொத்த ரஷ்யாவும் யுத்தத்தை ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கத்துவார். கேட்கவே வேணாம், திருப்பி அடி அப்படிங்கிறது மரண அடி அவளுக்கும். அப்பதான் உக்ரைன் மக்கள் பெரிய அளவுல பாதிப்படைவார்கள். உதாரணமா ரஷ்யா ஒழுங்கா யுத்த களத்தை நோக்கியே ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சேட்டை பண்ணதுக்கு அப்புறம் ஊர் முழுக்க, அதாவது உக்ரைன் முழுக்க கொடூரமான தாக்குதல், அதுல அப்பாவி பொதுமக்கள் மாட்டிடுறார்கள். இதுதான் அன்னையில இருந்து இன்ன வரையும் நடக்குது. இப்பவாச்சும் திருந்தலாம். இப்ப என்ன நடக்குது? பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு, யுத்தமும் நடந்துகிட்டு இருக்கு. சரி, யுத்தத்துல ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு மேற்கொண்டு நிலங்களை பிடிக்க விடாம தடுக்கிறதுல தான் கவனம் பூரா இருக்கணும். ஆனா அப்படி ஒரு கவனமும் இல்லை. மேற்கொண்டு ஒரு அடி நிலம் கூட அவனுங்களுக்கு போயிடக்கூடாது. இருக்கிற நிலத்திலேயே அவனுங்க கடுமையான சேதாரத்தை சந்திச்சு தான் அந்த நிலத்தை கைக்குள்ள வச்சுக்கணும்னு திட்டம் போட்டா உண்மையிலேயே ஆட்டம் அருமையா இருக்கும். காரணம் என்னன்னா, பைடன் கொட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆயுதங்கள் நிறைய கைவசம் இருக்கு, திட்டமிடலே இல்லை. இஷ்டத்துக்கு போ இஷ்டத்துக்கு வாங்குற மாதிரி தான் யுத்தத்தை நடத்துறார்கள். திட்டமிட்டா மட்டும் அப்படியே ரஷ்ய படைகளை சிதறடிக்க முடியுமானா அது வேற சப்ஜெக்ட். முதல்ல திட்டமாச்சும் போடணும்ல. இவ்வளவு தூரம் கைக்குள்ள இருக்கும்போது அந்த திட்டங்கள் கூட போடலை. போடாதது கூட பிரச்சனை இல்லை, உன் தலையெழுத்து அனுபவிச்சுட்டு போன்னு விட்டுறலாம். ஆனா அந்த காலகட்டத்தில் போய் இந்த மாதிரி கொடூரமான சூழ்நிலை இருக்கிற காலகட்டத்தில் பெல்கிராட்ல உக்ரைன் இராணுவம் இருக்கு அப்படின்னு அறிக்கை விட்டாரு. உக்ரைன் இராணுவம் அங்க இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, உக்ரைன் இராணுவம்லாம் அங்க ஒன்றும் கிடையாது. உக்ரைன் இராணுவம் உள்ள நுழைய பார்த்துச்சு, செதறடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் அறிக்கை விடுறதுக்கு முன்னாடியே ரஷ்ய டெலிகிராம் சேனல்ல பிஸியா எடுத்து போட்டு விட்டாங்க.
அப்படி இருக்கும்போது வெக்கமே இல்லாமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டது. ஸ்டேட்மெண்ட்டை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு அமெரிக்காவுக்கு தகவல், இங்கே பாரு பேச்சுவார்த்தைன்னு நீ தான் சொல்கிற, உக்ரைனை பாரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுமி பகுதியை மட்டுமே டார்கெட் வச்சு தூக்குறார்கள். சுமியில் இது மூன்றாவது பெரும் தாக்குதல். ஏற்கனவே 2 பெரிய தாக்குதல் நம்மளே விரிவாக பார்த்தோம். இந்த மூன்றாவது தாக்குதல் அப்படிங்கிறது ஏறக்குறைய 2 பேலிஸ்டிக் மிசைல் போயிருக்கு. ஆனால் குடியிருப்பு பகுதிகளில் விழுந்துருச்சு. குடியிருப்பு பகுதியை குறி வச்சு தான் தாக்கியிருக்கார்கள். முழு காரணம் பெல்கிராட் பகுதியில் நாங்கள் ஆட்கள் இருக்கோம் அப்படின்னு வம்பிழுத்ததோட விளைவு. சுமி ஏற்கனவே ரஷ்யாவோட டார்கெட்டில் இருந்தது தான், ரேடாரில் இருந்தது. இப்போ போட்டு பொல பொலன்னு பொளக்கிறார்கள். எதற்கு இவ்வளவு தூரம் குடியிருப்பை போய் கை வைக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே படைகள் சுமார் 70,000 வீரர்கள் உள்ள சுமியை நோக்கி தான் நகர்ந்து ஒவ்வொரு கிராமமாக கைப்பற்றிட்டு போறார்கள். அடுத்து ஒரு பெரும் தாக்குதல் நடந்தே தீரும். பெரிய அளவில் ரஷ்யா எப்படி குண்டுமலை பொழியும் அப்படிங்கிறது இப்போ எல்லாரும் சமகாலத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால நகரங்களை காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்றது ஒரு விதம். ஆனால் அதை கொஞ்சம் கொடூரமாக ரஷ்யா செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான். இதுக்கு பொறுப்பு யாரு? ரஷ்ய அதிபரான்னு கேட்டால் இதுக்கு பொறுப்பு உக்ரைன் அதிபர் தான். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இப்படிலாம் வம்பிழுத்தா தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வாங்க. அந்த மிதியை தான் வாங்குறாரு. என்ன ஜெலன்ஸ்கி வாங்காம உக்ரைன் மக்கள், அப்பாவி பொதுமக்கள் வாங்குறார்கள். இறப்பு எண்ணிக்கை 30, அடிபட்டவர்கள் 88. ஆனால் இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது தாறுமாறாக உயரும் அப்படின்னு தான் தோணுது. காரணம், ஜெலன்ஸ்கியை ஒரு பதட்டமான நிலைமைக்கு போறாரா, இல்லை இதை பயன்படுத்தி உலகத்தோட அட்டென்ஷனை கொண்டு வர விரும்புகிறாரான்னு தெரில. ஏன்னா அந்த மனுஷனை துளி கூட நல்லவேன்னு ஒரு ஓரமாக உட்கார வைக்க முடியாது. கேடுகட்ட லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சா அவர் மட்டும் நின்றுக்கட்டும்னு மற்றவெல்லாம் கொஞ்சம் தள்ளி கூட நிற்பான். அந்த அளவுக்கு தான் அவர் சேட்டை பண்ணிக்கிட்டு திரியிறாரு. இப்போ கூட உலகம் இதை கண்டிக்கணுங்கிறாரு, உலகம் இதை தடுக்கணுங்கிறாரு. அதே உலகம் தாண்டா உன்னை கையெழுத்தும் போட சொல்லுது. அது மட்டும் மண்டையிலையும் ஏறாது, காதுலையும் விழுகாது. ரொம்ப சிம்பிளா போர் நிறுத்தத்தை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சா கூட போதும். எப்படி பார்த்தாலும் உக்ரைனால ஜெயிக்க முடியாது. இதை சத்தியம் பண்ணாத ஆட்களே கிடையாது. வெளியூர்காரன் சத்தியம் பண்றான், நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. உள்ளூர்காரனே சத்தியம் பண்றான், போராடக்கூடிய இராணுவமே சத்தியம் பண்ணுது. அப்புறம் எங்கிட்ட இருந்து இவருக்கு மட்டும் செய்தி வந்துச்சு ஜெயிக்க முடியும்னு தெரில. போராடிக்கிட்டு இருக்காரு, வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. அப்பாவி பொதுமக்களோட உயிரிழப்பு அப்படிங்கிறது கணிசமாக கூடுது. சுமி நகரத்தை ரஷ்யர்கள் கைப்பற்றும் போது இதே மாதிரி ஸ்டேட்டஸ் கோல இருந்துச்சு அப்படின்னா பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மக்கள்கள் மேக்ஸிமம் வெளியேற ஆரம்பிச்சிருவார்கள். ஆஹா, சுமி நகரம் இனிமேல் பாதுகாப்புன்னு கிடையாது, மரியுபோல் மாதிரி கிளச்சி போட்டு தான் பிடிக்க போறார்கள், இவனுங்களும் கடைசி கிளச்சி போடுற வரை அங்கே இருந்து ஓரியாடுவாங்க அப்படின்ட்டு மக்கள்கள் வேகமாக வெளியேறதாகவும் தகவல்கள் வருது. அடுத்து ரஷ்யா கைவசம் போகக்கூடிய ஒரு நகரமாக சுமி இருக்குங்கிறது இன்னைக்கு இந்த நிமிடத்தோட நிலைமை. நன்றி, வணக்கம்.